பெருவாரியாக எல்லாராலும் நம்பப்படுகிற வணங்கக்கூடிய அந்த கோயிலுடைய அந்த கோபுரத்தை கொண்டு போய் நீங்கள் வந்து சமாதியில் வச்சு நீங்கள் அவருக்கு சமர்ப்பணம் செய்கிற மாதிரி செய்கிறதுன்றது உள்ளபடி அவர்கள் நம்பிக்கையும் இழிவுபடுத்துவது, கலைஞரின் நம்பிக்கையும் இழிவு இழிவுபடுத்துவது. savukku shankar வீட்டில் வந்து மலம் கலக்கப்பட்ட இஷ்யூவில் வந்து அந்த ஆள் தான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு. அது வந்து sekar babu சொல்லி தான் நான் செஞ்சேன்ற மாதிரியான ஆடியோ தான் அது வந்து சித்தரிக்குதுன்னும் பொழுது அவர் ரொம்ப நாளாக காணாமல் போய் மிஸ் ஆனதுனால தான் அந்த ஆடியோவே வந்து பொது தளத்துக்கு வந்துச்சுன்றாங்க. அதனால தான் சவுக்கு அது வந்து வெளியிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அவர் உயிர் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுன்றதை நீங்கள் நீதிமன்றமே வலியுறுத்திருக்கு.
இருக்கிறாரு.
நடவடிக்கை எடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு நாங்கள் பார்க்க போகிறோம், இல்லாட்டி நீதிமன்ற அவமதிப்புன்ற மாதிரி போகுன்றது. இதெல்லாம் கேவலம் இல்லையா அந்த ஆட்சிக்கு?
ம்.
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? ஒரு அமைச்சர் இப்படி பேசி இது வந்து நீதிபதி கூப்பிட்டு கண்டிக்கிறாங்கன்னும் பொழுது இது அரசியலில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் பிற மாநிலங்களும் எப்படி பார்ப்பாங்க இருக்குல்ல. இவ்வளோ தாண்டா திமுக, இவ்வளோ தாண்டா உங்க ஆட்சின்ற மாதிரி ஆயிடுச்சுல. உங்ககிட்ட கேட்ட ரெண்டு பேரும் நாசமாக போயிட்டாங்களா அரசியலில்? கேட்காதனால இவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரா? இதை நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். உங்ககிட்ட கேட்டால் உருப்படாது. sattai durai murugan அவர்கள் நயினார் நாகேந்திரனை குறித்து வந்து இந்த மாதிரி வந்து பேசும்பொழுது தான் டிவிக்கு இருக்க பசங்கள்லாம் அந்த மாதிரி எடுத்து கூட போட்டாங்க. பல நபர்களுக்கு நமக்கு தெரியும். அப்போ வந்து பிஜேபி கட்சிக்குள்ளே போன உடனே உங்களுக்கான என்ன மாதிரியான என்ன ஓட்டம் வருதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்னா இருந்து மண்ணை நேசித்து மக்களை நேசித்து ஒன்றா வந்து பேசி வளர்ந்து நீங்கள் நான் அவர் சாட்டை வந்து இவர் வந்து மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் நீங்கள் என்ன மாதிரியான மாமான்றது மாதிரி நீங்கள் தான் எங்களுக்கு புரிய வைக்கணும். nainar nagendran ரொம்ப புனிதவாதி மாதிரி நினச்சிலாம் பேசக்கூடாது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, பிஜேபியோடைய பழக்கம் நண்டு. ஆண்டாள் குறித்து வந்து வைரமுத்து அவர்கள் பேசிய பொழுது அந்த நேரத்தில் இவர் சொன்னார், இந்த மாதிரி இந்து மதத்தை குறித்து பேசுகிறவன் தலை வெட்டி எடுக்கணும், வெட்டணுமா இல்லையா, வைரமுத்தோட தலை இல்லையான்னு கேட்குறாப்புல. யாரு?
ம்.
nainar nagendran. இவர் ரொம்ப சாஃப்டான ஆளாமா.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
sekar babu அவர்கள் அறநிலைத்துறையுடைய மானிய கோரிக்கை பண்ணும்போது முதலாக போய் அவருடைய கட்சி தலைவராகவே கலைஞர் அவர்கள் போய் மரியாதை செலுத்த போயிருக்காரு.
ம்
போன இடத்துல அந்த ஒரு மலர்னால ஒரு கோயில் கோபுரம் மாதிரி ஒரு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணிட்டு இதை வந்து பாஜக தலைவர்கள் மற்ற எதிர்கட்சிகள் அதிமுக எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பாஜக சொல்லும்போது இந்து நம்பிக்கையை புண்படுத்துறதே இவருடைய வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்
ஒரு கோயில் கோபுரம் வச்சு ஒரு கலைஞர் ஒரு அவருடைய தலைவருக்கு மரியாதை செலுத்துறது தப்பா? இந்த சர்ச்சை வந்திருக்கிறதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பகுத்தறிவுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, பைத்தியக்கார மாதிரி செய்கிறாங்கன்றதான் இன்றைக்கி பதிவுகளை நான் பார்க்குறேன். இயல்பாக மக்கள் சொல்கிற வார்த்தையை நம்ம மறுதளிச்சுட்டும் போயிட முடியல. ஏன்னாக்கா முழுக்க முழுக்க பெரியாருடைய சித்தாந்தத்தை உள்வாங்கி பகுத்தறிவுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியுடைய முன்னாள் தலைவராக இருந்த க கருணாநிதியுடைய சமாதிக்கு போயிட்டு ஏற்கனவே நீங்கள் தயிர் வடை வைக்கிறது, நியூஸ் பேப்பர் வைக்கிறது, பஜனை பாடுறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அதுவே வந்து பெரிய எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு தெரிஞ்சு இன்றைக்கி பெருவாரியாக எல்லாராலும் நம்பப்படுகிற வணங்கக்கூடிய அந்த கோயிலுடைய அந்த கோபுரத்தை கொண்டு போய் நீங்கள் வந்து சமாதியில் வச்சு நீங்கள் அவருக்கு சமர்ப்பணம் செய்கிற மாதிரி செய்கிறதுன்றது உள்ளபடி அவர்கள் நம்பிக்கையும் இழிவுபடுத்துவது, கலைஞரின் நம்பிக்கையும் இழிவு இழிவுபடுத்துவதாக நான் பார்க்குறேன். ஏன்னா கலைஞர் சொல்லுவார்,
ம்.
என்னை கொண்டு போய் கடவுளோடு நீ ஒப்பிட்டு கடவுளை கேவலப்படுத்தாதான்னு ஒரு இடத்துல பேசியிருக்கிறாரு.
ம்.
புரியுதுங்களா? கடவுளையும் கேவலப்படுத்தாத என்னையும் கேவலப்படுத்தாத அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. Which means உங்களுக்கு அதை வந்து என்ன புரிஞ்சுக்கணுனாக்கா, இறைவன் என்றைக்குமே தனித்துவமானவன், அவனோட மனிதனோட ஒப்பிடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தவாதிகள் இருக்கும் பொழுது, இன்றைக்கு நீங்கள் பகுத்தறிவு சித்தாந்தத்திலிருந்து வந்து இன்றைக்கி ஆன்மீக ஆட்சி கொடுக்குறோன்னு சொல்லக்கூடிய sekar babu அவர்கள் போயிட்டு இது போன்ற முட்டாள்தனமான விஷயங்களை வந்து அரங்கேற்றம் செய்வதும், அவரை குறித்து வந்து நம்ம சமீபமாக ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சியாக உருவாகியிருக்கு. இன்றைக்கி அந்த நபரை காணோன்றாங்க. இன்றைக்கி savukku shankar வீட்டில் வந்து மலம் கலக்கப்பட்ட இஷ்யூவில் வந்து அந்த ஆள் தான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு. அதை வந்து sekar babu சொல்லி தான் நான் செஞ்சேன்ற மாதிரியான ஆடியோ தான் அது வந்து சித்தரிக்குதுன்னும் பொழுது, அப்போ எவ்வளோ பெரிய ஒரு இங்கே ஒரு எதிர்வினை ஆற்றப்படும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. தொடர்ச்சியாக sekar babu அவர்கள் அவருடைய நிலைப்பாடு, நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குள்ள மக்கள் பக்தர்கள் அவதிப்பட்ட பொழுது அவர்களை ஒரு சக மனிதர்களாக கூட நீங்கள் பார்த்தவர்களுக்கு தேவையான குடிநீர் என்ன கேட்டாங்க?
ம்.
குழந்தை பசியில் அழுகுது, அதுக்கு பால் வேணும், மூச்சு திணறல் ஏற்படுது, இயற்கை உபாதை கழிக்க முடியலன்னா அதற்கு ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அதை கூட, அதுவும் அந்த துறை அமைச்சர் அறநிலைத்துறையாக இருந்துட்டு அதை கூட சரி செய்யாமல் திருப்பதி போனால் இருபத்தி நாலு மணி நிற்கிறான்னு எகத்தால பேச்சு பேசிட்டு இப்படி தொடர்ச்சியாக இவர்கள் செய்வது. இன்றைக்கு பொன்முடி அதே மாதிரி வந்து சைவம் வைணவம் குறித்து வந்து அதை கொண்டு போய் விபச்சாரத்தோடு ஒப்பிட்டு படுக்கிறதா நிற்கிறதான்னு சொல்லி பேசினது எவ்வளோ பெரிய கண்டன குரல் இங்கே நீதிமன்றம் வரைக்கும் அது போய் பேசப்பட்டிருக்கணும் பொழுது, இந்த பகுத்தறிவு சித்தாந்தவாதிகள் முழுக்க முழுக்க இப்படி போனதுக்கான காரணமே இவங்க இவங்களோட சாவாசம் முழுக்க முழுக்க பிஜேபியோட இருக்கிறது தான்.
ம்.
முழுக்க முழுக்க பிஜேபியோட இவர்கள் இணக்கமாக போய்கொண்டு பிஜேபி என்ன நினைக்கிறதோ அதை இங்கு செய்து கொண்டு அதே மாதிரியான விஷயத்தை இங்கே நாடகம் போட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர, அதை தாண்டி பிஜேபி செய்யாத உச்சபட்சமான ஒரு வேலை தான் இன்றைக்கி வந்து சமாதியில் போயிட்டு வந்து கோபுரத்துடைய இதை வந்து நீங்கள் வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டாள்தனத்தின் உச்சமாக தான் நம்ம பார்க்குறோம். ம் ம்
பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது, உங்களுடைய தொழில் போட்டி, யார் கலைஞர் குடும்பத்துக்கு, அதாவது ஸ்டாலின் குடும்பத்துக்கு அடிமையாக இருக்கிறதுங்கிற ஒரு தொழில் போட்டிக்காக நான் தான் சிறந்த அடிமை அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு sekar babu செஞ்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்
இதை அப்படி பார்க்கணுமா?
இல்லை, அதை மறுக்கிறதுக்கு இல்லைல்ல அந்த விஷயத்தில். நீங்கள் ஸ்டாலின் செருப்பை கழட்டி வச்சா செருப்பை தூக்கிட்டு சுற்றினாலும் தானே sekar babu இல்லைன்னு மறுக்க முடியுமா? செஞ்சிருக்காருல்ல, காணொலி இருக்குல்ல, புரியுதுங்களா?
ம்.
அப்போது மிகச்சிறந்த அடிமையில் நான் தான் முதன்மை பெற்ற அடிமையாக இருக்கிறேன். எல்லா விதமான அதிகாரத்திலிருந்து வரக்கூடிய லாபத்தை கொண்டு வந்து உங்கள் காலடியில் கொட்டக்கூடியவனாக இருக்கிறேன். ஆட்சிகள் எவ்வளவு மாறினாலும் எனக்கான அமைச்சர் பொறுப்பை நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும், உங்களுக்கு நான் விசுவாசியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி விஷயத்தை செய்வதாக இருக்கட்டும். அவருடைய பர்சனல் அவருடைய லைஃப்பை பற்றி நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியலில் வரும்போது சொல்கிறேன், அவர் மகள் வந்து வந்து எந்த அளவுக்கு வெளியில் வந்து கதறினாங்க, தன் தந்தையாலே வந்து பாதுகாப்பு இல்லை, தன்னுடைய கணவனுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு அவங்க சொன்ன விஷயம்லாம் அப்போ வந்து மகளாக இருந்தாலும் இவர்களுக்குள் இருக்கக்கூடிய சாதிய புத்தி எந்த மாதிரி விஷயமாக இங்கே போகுதுன்றதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு தலைவன், ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர் என்னக்கூடிய நபர்கள் எல்லோருமே மக்களின் பிரஜையாக இருக்கணும். விருப்பு வெறுப்புகளை கடந்து, சமூகத்தை கடந்து எல்லா மத எல்லா மதத்தை சார்ந்த மக்களுக்குமான நடுநிலையான ஒரு நபராக இருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி இருக்கிறீங்கன்னா இருக்கிறதே கிடையாது.
ம்.
ஏதாவது ஒரு மதத்தை காயப்படுத்துவதே திமுக வேலையாக கொண்டே போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சைவம் வைணவ குறித்த குறித்து பேசினா இருக்கட்டும், இஸ்லாமியர்களை குறித்து முதல் முதல்ல சட்டமன்றத்தில் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே கலைஞர் கருணாநிதி தான். ஆபாசத்தில் உச்சமாக போவதாக இருக்கட்டும், சட்டமன்றத்தில் வந்து அன்னைக்கு ஜெயலலிதாவுடைய முடியை பிடிச்சி இழுத்தது யார் சொல்லுங்க பார்ப்போம். அதில் அதில் வந்து இப்போது அறநிலைத்துறையாக இருக்கிறவருக்கு ரோல் இருக்கா இல்லையா? இன்றைக்கி அவர் வந்து எந்த கட்சியில் இருந்தார்ன்றது ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் எங்கே மாறினான்றது ஒன்று இருக்குது. ஸோ எந்த மாதிரியான ஒரு தலைவர்கிட்ட இருந்து எந்த மாதிரியான தலைவருக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி வந்திருக்கிறீங்க, எந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் வந்து எடுத்து இப்போ மக்கள் மத்தியில் வைக்கிறீங்கன்னு பார்க்குறாங்களா? மக்களுக்கு பார்க்கும் போதே ஒரு விஷயம் புரியணும்.
ம்.
இவர்கள் நடுநிலையானவர்கள், இவர்களை நம்பி நம்ம ஆட்சியை ஒப்படைக்கலாம், நம்ம அதிகாரத்தை கொடுக்கலாம். ஆனால் உங்களை பார்த்து அச்சப்பட்டு ஒதுங்குவதை தாண்டி உங்களை பார்த்து அருவருப்பு செய்யக்கூடிய அளவில் வந்து இன்றைக்கி கொண்டு போய் நிப்பாட்டிக்கணும் பொழுது இதுதான் திராவிட மாடல் பெரியார் சித்தாந்தத்தை உள்வாங்கிய நபர்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. இதைத்தான் கலைஞர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, என்ன சொல்லுவாங்க?
ம். இது இப்போ சவுக்கு சங்கரோட அந்த ஆடியோ ஒன்று வெளியாகிடுச்சு, பரவாயில்ல எல்லார்ட்டையும் போச்சு.
ம்
அந்த ஆடியோவில் இருக்க விஷயம் என்ன? அது அப்போது அந்த ஆடியோவில் வெளியே வந்திருக்கும்போது sekar babu தான் அதை செஞ்சிருக்கிறாரா?
அதில் sekar babuக்கு சம்மந்தம் இருக்குன்ற அந்த ஆடியோல வந்து நம்ம பார்த்தா புரிஞ்சிக்க முடியுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நம்ம வந்து விசாரணைக்கு உட்படுத்தணும், சப்ஜெக்ட் டு வெரிஃபை. அதே சமயத்தில் செல்வ பெருந்தகைக்கு அதில் சம்மந்தம் இருக்குன்னு இந்த பக்கம் சவுக்கும் சொல்கிறாரு. யாரெல்லாம் சேர்ந்து யாரை இயக்குனாங்கன்னு ஒரு ஒரு பிரச்சனை இங்கே போய்கிட்டு இருக்கு. அந்த நபர் வந்து காணாமல் போய் கிட்டத்தட்ட வந்து பதினாலு நாள் ஆகுதுன்றாங்க. அவர் ரொம்ப நாளாக காணாமல் போய் மிஸ் ஆனதுனால தான் அந்த ஆடியோவே வந்து பொதுத்தளத்துக்கு வந்துச்சுன்றாங்க. அதனால தான் சவுக்கி அது வந்து வெளியிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குமோன்றதுனால. அப்போ எந்த மாதிரியான விஷயத்தை ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய நபர்கள் செய்கிறாங்க நம்ம பார்க்குறோம்ல.
ம்.
இவர்கள் எல்லோரும் புழல் ஜெயிலில் இருக்க வேண்டிய நபர்கள். ஆனால் இங்கே வந்து ஒரு அமைச்சராக வலம் வந்து கொண்டு மக்களை வந்து எஸ்சி தானே, ஓசி தானே, எனக்கா ஓட்டு போட்டு கீஷ அப்படின்ற வரைக்கும் பேசிட்டு ஆனந்த் வெங்கடேசன் வந்து இந்த நீதிபதி அவர்கள் இந்த விஷயத்தை நீங்கள் நீதிமன்றத்தில் போய் போய் பேசினது உள்ளபடி வரவேற்கத்தக்கது.
ம்.
நான் அதைத்தான் சொன்னேன்.
ம்.
இந்து அறநிலைத்துறைன்றதை தாண்டி இந்து அறநிலைத்துறை தானே முதல்ல இதுக்கு வழக்கு போட்டிருக்கணும், கரெக்டுங்களா?
ம்.
நீங்கள் இந்த மாதிரி வந்து sekar babu வந்து வழக்கு போட்டிருக்கணும், இவர் இப்படி பேசினதுக்கான அவங்க செய்யலை. ஆதீனங்கள் இருக்காங்கல்ல, இப்போ மதுரை ஆதீனம் இது போன இவர்கள்லாம் முன் வந்து வழக்கு போட்டிருக்கணும். எப்படி வந்து சைவ வைணவத்தை கொண்டு போய் நீ விபச்சாரத்தை ஒப்பிடுவ, நீ போயிட்டு வந்த கதையெல்லாம் ஏன்டா இதை கூட ஒப்பிட்டு சொல்கிறேன்னு ஒரு கேள்வி எழுப்பணும்ல. நீ போயிட்டு வந்தியா, கேள்வி கேட்டியா, இன்னைக்கு உனக்கு நடக்கவே வக்கலையே, உனக்கு இதெல்லாம் தேவையா, இப்படி ஒரு பிளவாட வரக்கூடிய வேலை செய்யணுமான்னா நீதிபதி அவர்கள் நெத்திப்பூட்டில் அடித்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க.
இல்லை, கூடுதலாக ஒரு விஷயமே சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கு ஒரு பல வழக்குகள் போடக்கூடாது, ஒரே வழக்காக போடணும்.
ம்
பல வழக்குகள் போட்டால் நீடித்து போயிடணும். இந்த வழக்கு போடலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுன்றதை நீங்கள் நீதிமன்றமே வலியுறுத்திருக்கு. நடவடிக்கை எடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு நாங்கள் பார்க்க போகிறோம், இல்லாட்டி நீதிமன்ற அவமதிப்புன்ற மாதிரி போகுன்றது. இதெல்லாம் கேவலம் இல்லையா அந்த ஆட்சிக்கு?
ம்.
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? ஒரு அமைச்சர் இப்படி பேசி இது வந்து நீதிபதி கூப்பிட்டு கண்டிக்கிறாங்கன்னும் பொழுது இது அரசியலில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் பிற மாநிலங்களும் எப்படி பார்ப்பாங்க இருக்குல்ல. இவ்வளோ தாண்டா திமுக, இவ்வளோ தாண்டா அவங்க ஆட்சின்ற மாதிரி ஆயிடுச்சுல. பாருங்கள், இவர்கள் எல்லோரும் இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விரட்டி அடிக்கணும், சும்மாலாம் அடிக்கக்கூடாது. நாளைக்கு ஜென்மத்துக்கு அவர் அவர் புள்ளெல்லாம் எந்திரிச்சு வரவே கூடாது.
ம்.
விக்ரமா விழுப்புரம் தானே அவர் ஊர், விஜய் அங்கே தானே ஆரம்பித்தார் மாநாடு.
ம்.
அட்டி உங்களுக்கு அங்கேருந்து தான் இனிமேட்டு ஆரம்பிக்குது. உனக்கு உன் மகனுக்கு நீ எந்த தலைமுறை பிள்ளைகளும் அடுத்து இங்கே வந்து அரசியலில் கால் உண்டாத அளவுக்கு வேரில் ஆசிட் ஊற்றுற வேலையை தான் விஜய் பார்க்கணும்.
இப்போது அண்மையில் ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு நேர்காணல் தந்தி டி தந்தி சேனலில் சொல்லியிருந்தார்.
ம்
இப்போ அதில் அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி சொல்லும்போது விஜய் அவர்கள் நூற்றி பதினேழு சீட்டு கேட்டதாகவும் முதல் ரெண்டரை வருஷம் தான் முதலமைச்சராக இருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாலாம் சொல்கிறாரு.
ம் ம்
இப்போ அதில் ஒரு தமிழக வெற்றி கழகம் அவங்க தான் முதல்ல எதிர்பார்த்துருக்காரு எடப்பாடி.
ம்
விஜய் இந்த மாதிரி டிமாண்ட் வச்சதுனால தான் அவர் அதிமுகவுக்கு போயிட்டாரா? அந்த வந்திருக்கக்கூடிய செய்திகள் எப்படி பார்க்குறீங்க?
இப்படி செய்தியை நானும் கேள்விப்பட்டேன்னு தான் குருமூர்த்தி சொன்னார்.
ம்
இப்படி ஒரு செய்தியை நானும் கேள்விப்பட்டேன்னா திட்டமிட்டு இங்கே மீடியாவில் எவ்வளோலாம் பேசுகிறாங்களோ அதை வந்து அவருக்கு அதுக்கு போயிருக்குன்றதான் உண்மையை தவிர, நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு தான் அமித்ஷா சந்திச்சார், கரெக்டுங்களா? இப்போ எடப்பாடி உங்கள் கூட தான் இருக்கார். எடப்பாடிட்ட என்னப்பா அப்படி பேசுனாங்களான்னு கேட்டு ஆமாங்க எடப்பாடி சொன்னான்னு சொல்ல வேண்டியதானே? அது உண்மைனா நீ அப்படி தானே சொல்லியிருக்கணும்.
ம்
நானும் கேள்விப்பட்டேன், நானும் இது சொன்னேன்னு சொல்கிறதுக்கு நீ எதுக்கு ஊரில் தெ நாலு கிளவி உட்காந்துருக்கு தெரியுமா தெருவில் திண்ணையில் ஊருக்கு அதை புரணி பேசுறதுக்குன்னு, அந்த கிளவி போதுமே ஆடிட்டு குருமூர்த்தி எதற்கு?
ம் ம் ம்
அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை ஊடகத்தில் பதிவு செய்கிறீங்கனாக்கா திட்டவட்டமாக உறுதியாக ஊர்ஜிதமாக தெரிந்தால் பேசணும்.
ம் ம்
இட்டுக்கட்டி கிளவி மாதிரி உட்காந்து பேசுறதுக்கு இது அரசியலில் இது இடம் கிடையாது உங்களுக்கு.
ம் இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரி செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி கமலஹாசன் போனாரோ அந்த மாதிரி விஜய் அவர்களும் போயிடுவார்.
அப்போ அவரை புறந்தள்ளிடுங்க, அவ்வளோதான். ம் ம்
நான் என்ன கேட்டிருந்தா நான் அவர் என்கிட்ட கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது கேட்டார், ரஜினி கேட்டார், விஜய் கேட்டாரா அப்படிங்கிறோம்.
ம்
அப்படி எதுவும் கேட்கல. அப்படி சொல்லியிருந்தா நான் வர வேண்டாம்னு சொல்லியிருப்பேன், அது ரொம்ப கஷ்டமான வேலைகள், உங்களுக்கு வேண்டாம் தான் சொல்லியிருப்பேன் அப்படின்றாரு.
உங்ககிட்ட கேட்ட ரெண்டு பேரும் நாசமாக போயிட்டாங்களா அரசியலில்? கேட்காதனால இவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரா? இதை நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். உங்ககிட்ட கேட்டால் உருப்படாது, புரியுதுங்களா? ஏன்னா உன் புத்தியில் எந்த புத்தி இருக்கும், எந்த சாதிய புத்தி இருக்கும், யாரை கொண்டு வரணும், என்ன மாதிரி ஆட்சி கொடுக்கணும், ஆர்எஸ்எஸோடைய சித்தாந்தத்தை கொண்டு வந்து ஹிந்துத்துவ நாடாக பயன்படுத்தினாலும் எல்லா ஹிந்துக்களுக்குமான முன்னுரிமை கொடுக்காம குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து இங்கே வந்து மதவாத விஷயத்தை கட்டவிழ்க்கக்கூடிய வேலையைத்தான் பார்ப்பீங்க. பொழுது விஜய் புத்திசாலி, குருமூர்த்தியில் கேட்கல, நீ உன் வேலையை பாரு நான் என் வேலையை பார்க்குறேன்ட்டார், அவ்வளோதான்.
ம் ம் இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, பாஜகவினுடைய ராமசீனிவாசன், பேராசிரியர் ராமசீனிவாசன் சொல்லும்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் அவருடைய அரசியல் பெரிய சாதகம்தான், இவர் திமுக ஓட்டை தான் உடைக்க போகிறாரு, அது மூலயமா எங்களுக்கு தான் ஃபேவர் அப்படின்றாரு.
நம்ம அப்படி தான் பார்க்கணும். ம் ம்
இப்போ விஜயோடைய அரசியல் பாஜகவுக்கு தான் சாதகமா?
இங்கே இந்த ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு அந்த பிஜேபியுடைய அந்த புத்தியை வெளிப்படுத்தினால்தான் ராமசீனிவாசன் அவர்கள்.
ம்
இது ஹலாலா அவர் கேட்டார். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற போய் ஹலாலான்னு கேட்டார்.
ம்
ஆமாம் ஹலாலு. உங்கள் ஓனர் முஸ்லீமான்னு கேட்டார். இல்லைன்னாரு. கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் எதுக்கு ஹலாலா செய்றீங்க? இப்போ முஸ்லீம் சாப்பிட்ற மாதிரி ஹலாலை ஓதி அறுக்கிறத செஞ்சீங்கன்னா நாங்களாம் வந்து சாப்பிட வேணாமா? ஹலாலு அங்கே போட்டிருப்பான் போகும்போதே, உனக்கு விருப்பம் இல்லைன்னு மூடிட்டு வேறு ஹோட்டலுக்கு போக வேண்டியதானே. அங்கே போய் எப்படி ஒரு பிரிவினவாதத்தை பேசுகிறேன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்
நீங்கள் சாதாரண ஒரு வேளை உணவு உண்ணும் பொழுது கூட சாதிய புத்தியோடையும் ஆதிக்க மனப்பான்மையோடையுமே ஒரு இடத்துல போய் அதை வீடியோ எடுக்க வச்சு அதை வந்து நீ போட்டு விளம்பரம் தேடுறேனாக்கா பிஜேபி கரண்ட்டு இதை தான் எதிர்பார்க்க முடியும். இதை தாண்டி ஒரு சமூக நல்லிணக்கத்திற்காக ஒரு ஒற்றுமைக்காக பிஜேபி இந்த விஷயத்தை முன்னெடுத்தது சொல்ல சொல்லுங்கள்.
ம்
இங்கே இருக்கக்கூடிய வந்து பெண்களுக்காகவாவது ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தோம், நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய வரவேற்பை பெற்றிருக்கோம் சொல்ல சொல்லுங்கள். இவ்வளோ பேசுகிறேன்ல நீ, இவ்வளோ பேசுகிற உன் கட்சி அலிஷா அப்துல்லா அவர் சீமானோட சேர்த்து ஃபோட்டோ எடுத்ததை நக்கீரனில் வேலை செய்யக்கூடிய பிரகாஷ் தாமோதரன் என்ன போட்டிருக்காப்புல, விஜயலட்சுமி மாதிரி பிரச்சனை வராமல் இருந்தால் சரின்னு போட்டிருக்காப்புல.
ம்.
அதற்கு அலிஷா அப்துல்லா பதில் போட்டிருக்காங்க, செருப்பு பிஞ்சிருண்டான்ட்டு. உன் கட்சியில் இருக்கக்கூடிய லேடியை பற்றி இப்படி போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு நீ குரல் கொடுத்தியா? ராமசீனிவாசன் குரல் கொடுத்தாரா? nainar nagendran குரல் கொடுத்தாரா?
ம்.
nainar nagendran ரொம்ப புனிதவாதி மாதிரி நினச்சிலாம் பேசக்கூடாது, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பிஜேபியோடைய பழக்கம் நண்டு. ஆண்டாள் குறித்து வந்து வைரமுத்து அவர்கள் பேசிய பொழுது அந்த நேரத்தில் இவர் சொன்னார், இந்த மாதிரி இந்து மதத்தை குறித்து பேசுகிறவன் தலையை வெட்டணுமா இல்லையா, வைரமுத்தோட தலை இல்லையான்னு கேட்குறாப்புல. யார்?
ம்.
nainar nagendran. இவர் ரொம்ப சாஃப்டான ஆளாமா, பொது வெளியில் வெட்டணும் ஒருத்தனை தலையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நீங்கள் எந்த ஆதிக்க புத்தியோடு பேசுங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம். இல்லை, உங்கள் நண்பர் sattai durai murugan தானே அதை சொன்னார்.
எப்படி
உங்கள் நண்பர் sattai durai murugan தானே அதை சொல்கிறாரு.
உங்கள் நண்பன் அந்த வார்த்தை எங்கேருந்து வருது? அரசியலுக்குள்ளே வந்து நல்லா இப்போ புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த. எல்லோரும் குடிக்கும் எல்லா நபரும் பேசி பழகுறாங்களே தவிர உடனே உங்களுடைய நண்பர்னு சொல்லி சித்தரிக்கிற இந்த சீன்லாம் போடவே கூடாது, புரியுதுங்களா? sattai durai murugan அவர்கள் நயினார் நாகேந்திரனை குறித்து வந்து இந்த மாதிரி வந்து பேசும்பொழுது தான் டிவிக்கு இருக்க பசங்கள்லாம் அந்த மாதிரி பண்ண எடுத்து கூட போட்டாங்க. பல நபர்களுக்கு நமக்கு தெரியும். அப்போ வந்து பிஜேபி கட்சிக்குள்ளே போன உடனே உங்களுக்கான என்ன மாதிரியான என்ன ஓட்டம் வருதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்னா இருந்து மண்ணை நேசித்து மக்களை நேசித்து ஒன்றா வந்து பேசி வளர்ந்து நீங்கள் நான் அவர் சாட்டை வந்து இவர் வந்து மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் நீங்கள் என்ன மாதிரியான மாமான்றது மாதிரி நீங்கள் தான் எங்களுக்கு புரிய வைக்கணும், புரியுதுங்களா?
ம்.
சமூக நல்லிணக்கத்துக்கான மாமாவா இல்லை சமூக பிரிவாடக்கூடிய மாமாவா, என்ன மாதிரி மாமான்ட்டு. ஸோ இந்த மாமாக்கள்லாம் நமக்கு தேவையில்லாத மாமாக்கள், நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இல்லை, ஓ முக்தார் அவர்கள் ஒரு நேர்காணல்லையே பவர் ஸ்டாரோட பேசுகிறாரு. அப்போ கேட்கும்போது என்னென்னா, அமித்ஷா மிரட்டி தான் விஜய் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்தாருன்னு சொல்கிறாரு முக்தார் பவர் ஸ்டார்ட்ட.
யார் சொன்னது? யார்கிட்ட பேசினார்? பவர் ஸ்டார் எந்த வழக்கில் உள்ளே போனார்? காசு வாங்கி காசு கொடுக்காம ஏமாற்றி உள்ளே போயிட்டு உட்காந்துருக்க ஒரு ஆளும், ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் நடந்த இடத்துல முக்தார் உட்காந்தார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இவங்க ரெண்டு பேரும் புனிதவான்கள், இவங்க சொல்கிறத நம்ம ஒரு பேச்சுன்னு பேசணும். ஏங்க, இழிவா மலிவா ஒரு ஜேர்னலிசம்ன்றதுக்கான அடையாளமே தெரியாமல், ஜேர்னலிசம்னா எப்படி பண்ணணும்னு தெரியாமல் மலிவான கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய முக்தாரை பற்றிலாம் நான் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க.
ம்.
அந்த ஆள் சமூகத்தின் கழிவாக தான் நான் பார்க்குறேன், கடந்து போயிடுவோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.